பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பாதாள சாக்கடையில் கழிவுநீர் அகற்றும் பணியில் இருந்தவர் உயிரிழப்பது தொடர்ந்து அரங்கேறினாலும் அதை தடுக்க திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். ஆவடி அருகே பாதாள சாக்கடை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் விஷவாயு தாக்கி உயிரிழந்தார். இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த வாரம் கடலூரில் அடிப்படை பாதுகாப்பு உபகரணங்கள் கூட வழங்காமல் தூய்மை பணியாளரை பாதாள சாக்கடைக்குள் இறக்கி சுத்தம் செய்ய வைத்ததற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தோம். அதன் பிறகும் தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதை திமுக அரசு உறுதி செய்யாததால் மீண்டும் ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்காமல் ஊழியர்களின் உயிரிழப்பிற்கு காரணமான ஒப்பந்ததாரர்கள் மீது அம்மாநில அரசு சட்ட நடவடிக்கை மேற்கொண்டது என்று சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, நாட்டிலேயே அதிகமான உயிரிழப்புகள் தமிழகத்தில் ஏற்பட்டும் தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்காத ஒப்பந்ததாரர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை என்று சாடியுள்ளார். தமிழகத்தில் பாதாள சாக்கடை கழிவுநீர் அகற்றும் பணியில் உயிரிழப்புகள் தொடர்ந்தாலும் திமுக அரசு எந்த கவலையும் இல்லாமல் அவற்றை தடுக்க எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமலும் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும், தூய்மை பணியில் ஈடுபடும் அனைத்து ஊழியர்களுக்கும் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ள அவர், இப்போது உயிரிழந்த ஊழியர் குடும்பத்திற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.